கடந்த சில வாரங்களாக நாம் உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்களாக உயிர்த்தெழுதலின் அடையாளங்களாக திருச்சபைகள் இருக்கின்றன. வேதாகமம் உயிர்த்தெழுதலை குறித்து என்ன சொல்கிறது என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். இன்ற வாரம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் அந்த நான்கு ஐந்து ஆறு வசனங்களை நாம் பார்ப்போம். எப்படி இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் அவர்கள் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக இருந்தார்கள் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து அந்த வசனங்களை நான்காம் வசனம் படி நான் வாசிக்கிறேன். வேத வாக்கியம்படியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இன்றைய வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மரித்தும் நித்திரை அடைந்திருக்கிறார்கள் என்பதை குறித்து இங்கே சாட்சியாக அப்போஸ்தலனாகிய பவுல் இதை குறித்து எழுதுகிறார். குறிப்பாக மத்தேயு இருபத்தி இரண்டு எட்டு ஒன்று அங்கே பெண்கள் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை கண்டார்கள் என்ற சாட்சியை நாம் பார்க்கிறோம். அங்கே மேரி மற்றும் மகதலேனா மரியா இருவரை குறித்து மத்தேயு இருபத்தி எட்டு ஒன்று சொல்கிறது. அதே போல மார்க் எழுதின நற்செய்தி நூலிலும் பார்க்கும்போது பதினாறு ஒன்றில் மரியா, மகதலேனா மரியா மற்றும் சலோமி அதை குறித்து அங்கே நாம் பார்க்கிறோம். அதே போல லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே லூக்கா இருபத்தி நான்கு பத்தாம் வசனத்திலே யோவானாலை குறித்து அங்கே குறிப்பிடுகின்றனர். அதே போல் யோவான் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது மகதலேனா மரியாளை குறித்து இவர்கள் எல்லாம் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார்கள் என்பதை குறித்து பார்க்கிறோம். ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களை இந்த இடத்திலே குறிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் இயேசு கிறிஸ்துவை சீடர்களை மட்டும் அவர் குறிப்பிடுகிறார்? ஒன்று கொரிந்தியர், இரண்டு கொரிந்தியர், இந்த இரண்டு புத்தகமே கொரிந்தியர் எழுதிய நிருபம் சுவிசேஷ புத்தகம் எழுதுவதற்கு முன்பாகவே எழுதப்பட்ட நூல்களாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது முதலாவது காரியம். இரண்டாம் காரியம் என்னவென்று நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலிக் விட்னஸ், அப்போஸ்தலர்களுடைய அந்த ஒரு டெஸ்டிமோனி, சாட்சியை தெளிவாக குறிப்பிடுவதற்காகவும் இந்த அத்தாரிட்டி இந்த இடத்திலே இங்கே குறிப்பிடுவதற்கு காரணமாக இந்த இரண்டு காரியங்களையும் நாம் பார்க்கிறோம். Only apostolic witness have been mentioned here. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அப்போஸ்தலர்கள் கண்டார்களோ அவர்களுடைய சாட்சியை இங்கே விவரிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம்.
அங்கே கேபா மற்றும் பன்னிரண்டு சீடர்கள். கேபா பேதுரு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த பன்னிரண்டு சீடர்கள், அது யூதாஸ் கிடையாது, இன்னொரு சீடர்களான மத்தேயாஸ். நாம் அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் அதை பார்க்கிறோம். அந்த வசனத்தை நான் படிக்கிறேன், மிகவும் முக்கியமான ஒரு வசனம். அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு. ஆதலால் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்து நாள் முதல் கொண்டு கர்த்தராகிய இயேசுவை நம்மிடத்திலிருந்து உயர எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் அவர் நம்மிடத்தில் சஞ்சரித்திருந்த காலங்கள் எல்லாம் எங்களுடனே கூட இருந்த மனுஷர்களில் ஒருவன் அவர் உயிர்த்தெழுந்ததை குறித்து எங்களுடனே கூட சாட்சியாக ஏற்படுத்த வேண்டும் என்றார். முக்கியமான ஒரு ஒரு வார்த்தை, அவர் உயிர்த்தெழுந்ததை குறித்து எங்களோட கூட சாட்சியாக. நாம் இந்த வசனங்களை நாம் பார்க்கும்போது இந்த பன்னிரண்டு சீடர்களும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை பிரசங்கித்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமின்றி இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை மட்டும் இவர்கள் பிரசங்கிக்கவில்லை, அந்த பிரசங்கத்தினாலே இரத்த சாட்சிகளாக மரித்து போனார்கள். உயிர்த்தெழுதலை குறித்து சிந்தித்த அத்தனை சீடர்களும் இரத்த சாட்சியாக மரித்தார்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே தெளிவாக நாம் காண முடிகிறது. அது மட்டுமின்றி அப்போஸ்தலர் என்று சொல்லப்படுகிறவர்கள் அவருடைய உயிர்த்தெழுதலை கண்டு அவர் நாற்பது நாள் அவர்களோடு இருந்து எல்லா காரியங்களையும் அவரோடு இருந்து பெற்றுக்கொண்ட காரியங்கள் அத்தனையும் அவர்கள் விசுவாசித்தார்கள், அவர்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்கள், உயிர்த்தெழுதலை பிரசங்கித்தார்கள். இன்றைக்கு ஒருவேளை அப்போஸ்தலர்கள் என்று தங்களைத்தானே சொல்லிக் கொள்கிறவர்கள் இதை சற்று நாம் சிந்திக்க வேண்டும். ஆக உயிர்த்தெழுதல் கிறிஸ்தவத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு அடிப்படை என்பதை நாம் இதன் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். அடுத்த வாரம் இன்னொரு சாட்சியை குறித்து நாம் சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, நல்ல வேலையை சுவாமி கை கொடுத்தீர், அதற்காக நன்றி தகப்பனே. தோ சுவாமி, இன்றைக்கு சுவாமி உம்முடைய சீடர்களை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். அவர்கள் பிரசங்கித்த காரியங்களை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். அவர்கள் உயிர்த்தெழுதலை பிரதானமாக பிரசங்கித்தார்கள். அதன் பலனாக சுவாமி அவர்கள் இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள். எவ்வளவு ஒரு தியாகம், உம்மேல் வைத்த அன்பு, அவர்கள் இடைவிடாது சுவாமி உம்மை போதித்து ரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள் சுவாமி. இன்றைக்கும் சுவாமி இந்த சாட்சிகளை சுவாமி நாங்கள் உணர்ந்து எங்கள் வாழ்விலும் சுவாமி நாங்கள் உயிர்த்தெழுதலை நாங்கள் அறிக்கையிடவும் விசுவாசிக்கவும் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனை ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.